Hi guys, welcome back to Rockstar Tamizhan channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட mobile phone ஐ எப்படி பிசியாக கன்வெர்ட் பண்ணுறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக கன்வெர்ட் பண்ண மாட்டோம், சும்மா அது ஒரு ஜஸ்ட் ஒரு ஆப்பு தான். அது எப்படி பண்ணுறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதில் ஒரு ஆப் இருக்குது, இதை வின் லேட்டர் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அதில் நீங்களே பாருங்கள். அதை ஒரு ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோடுன்னு சொல்லிட்டு ஒரு இது ஓப்பன் ஆகும். அது ஓப்பன் ஆனவுடனே கீழே ஸ்க்ரோல் பண்ணணும். கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஒரு லிங்க் ஒன்று வரும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அது டவுன்லோட் ஆயிரும். இருங்க, நீங்கள் பாருங்கள், நீங்களே பாருங்கள். கொஞ்சம் ரொம்ப நல்லா ஸ்க்ரோல் பண்ணால் தான் அது கீழே கிடைக்கும். தான் வின் லேட்டர் டென் பாயிண்ட் ஒன் ஏபிகேன்னு இருக்கா, நூற்றி நாற்பத்தோரு எம்பி. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க, அதை கிளிக் பண்ணால் போதும், அதுவே டவுன்லோட் ஆக ஆக ஆரம்பிச்சிடும். மேலே பாருங்கள், அப்படின்னு ஆகிட்டுருக்கு. அது இந்த வைஃபைல கனெக்ட் பண்ணியிருக்கேன் என்னோடய பிசிலேருந்து, அதனால் கொஞ்சம் வேகமாக ஆகுது. உங்களுக்கு எப்படியும் ஸ்லோவாக தான் ஆகும். நீங்கள் அதில் வந்து Android கேம்ஸ் உங்களுக்கு சில பேருக்கு சப்போர்ட் ஆகும், சில பேருக்கு சப்போர்ட் ஆகாது. எனக்கு வந்து சப்போர்ட் ஆகுது. ஏன்னா என்னோடய phone வந்து Infinix G T twenty Pro. மற்றவங்களோட phone ஸ்பெசிஃபிகேஷனை பொறுத்து தான் ஒவ்வொரு ஆப்புக்கு இந்த ஆப் ஒர்க் ஆகும். மற்றபடி இது ஒர்க் ஆகுமா ஆகாதாங்கிறதெல்லாம் தெரியல. இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இந்த இன்ஸ்டா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணோடனே ஓப்பன் காட்டும். ஓப்பன் உடனே கிளிக் பண்ணிடுங்க. ஓப்பன் கிளிக் பண்ண உடனே அது சிஸ்டம் சில இது வந்து அப்ளிகேஷன்லாம் வந்து வீடியோ, மியூசிக் அந்த மாதிரி அளவு கேட்கும். அளவு கொடுத்த உடனே பாருங்கள், இன்ஸ்டாலிங் சிஸ்டம் ஃபைல்ஸுன்னு ஆகும். அதாவது இப்போ ஒரு சிஸ்டத்துலேயே நீங்கள் ஓஎஸ் போடுறீங்கன்னா இந்த மாதிரி சில இது அப்பப்போ இன்ஸ்டால் ஆக ஆரம்பித்தான். அதனால் சில ஃபைல்ஸ் வந்து இதில் இன்ஸ்டால் ஆகும். ஏன்னா இன்ஸ்டால் ஆனால் தான் pc மாதிரி கன்வெர்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இல்லைனா இதை இன்ஸ்டால் ஆகிறதுக்கு முன்னாடி கேன்சல் பண்ணிங்கன்னா ஒன்றுமே முடியாது. அவ்வளோதான், இன்ஸ்டால் ஆகிடுச்சு பாருங்கள். No display in items in displays காட்டுது. அதில் கண்டெய்னர் இருக்கும். அதுக்கு லாஸ்ட்டாக செட்டிங்ஸ் இருக்குது. அதை செட்டிங்ஸை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் மவுஸ் கர்சர் வந்து உங்கள் இஷ்டம் தான். ஏன்னா எனக்கு உள்ள அந்த பிசியில் மவுஸ் ஒன்று வரும் பாருங்கள். அந்த மவுஸை நான் கஸ்டமைஸ் பண்ணுறதுக்காக அதுக்கு கலரு, அந்த சைஸ் கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். ஆட்டோ கிளிக் ஆகலாம், அப்படியே விட்ருங்க. அந்த மவுஸ் மட்டும் நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன், மீதி எதையுமே தொடாதீங்க. கீழே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. அதில் மிட் சவுண்டுன்னு போட்டிருக்குதுல, அதில் மீடி இன்புட் சவு டிவைஸ்ன்னு இருக்கும். அதை வந்து ஆட்டோ கொடுத்துக்கோங்க. அதை ஆட்டோ கொடுத்த உடனே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா பாக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர் வெர்ஷன் இருக்கும். அதில் வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன் மாதிரி, அதாவது த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஒன் இருக்கும், த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் இருக்கும். த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமே ப்ரெசென்ட்னு ஒன்று இருக்குது. அதில் பர்ஃபார்மன்ஸ் கிளிக் பண்ணிட்டுக்கோங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. அது கிளிக் கொடுத்துட்டு டன் கொடுத்துருங்க. அப்புறம் நியூ கண்டெய்னர்னு அந்த மேலே ஒரு ப்ளஸ் குறி காட்டுச்சுல, அது ப்ளஸ் குறி கிளிக் பண்ணிங்கன்னா நியூ கண்டெய்னர் ஒன்று க்ரியேட் ஆகும். அதில் இப்போ நேம் உங்களுக்கு என்ன நேம் வைக்கணுமோ அதை வச்சுக்கிட்டு அதை என்ன சைஸ், ஸ்க்ரீன் சைஸ்ன்னு இருக்கும். அது ஃபுல் வச்சாலும் சரி, அது உங்கள் இஷ்டம், நீங்கள் எதை வேணால் வச்சுக்கலாம். வார்டெக்ஸ்ன்னு இருக்கும், அதை வார்டெக்ஸை மாற்றாதீங்க, வேறு எதையும் மாற்றாதீங்க. நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே கா நான் காட்டுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் அதை பார்த்து வைங்க. சில பேருக்கு சில சிஸ்டத்துக்கு, அதாவது சில ஃபோனுக்கு இதில் மாற்றுற மாதிரி காட்டும், அதில் மாற்றிக்கோங்க. நான் ஷோ எஃபிஎஸ்ன்னு வச்சுருக்கேன். அதாவது எஃபிஎஸ் மேலே எனக்கு ஷோ ஆகிற மாதிரி நான் காட்டி வச்சுருக்கேன். ஏன்னா எவ்வளோ எஃபிஎஸ் காட்டுறதுக்காக நான் வச்சுருக்கேன். இது வந்து டி மவுஸ் டிபிஐன்னு வச்சுருக்கேன். மவுஸ் டிபிஐங்கிறத வந்து அது எனக்கு எனக்கும் தெரியாது, விட்ருங்க, அதை டைவர்ட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான் முடிச்சு விட்டீங்க போங்க.
கீழே பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே கொடுக்க தேவையில்ல. நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா கிளியர் கண்டெய்னர்னு ஒன்று உருவாகிடும். நீங்கள் எத்தனை கண்டெய்னர் வேணால் கிளியர் பண்ணிக்கலாம். அதில் பாருங்கள், நான் ஸ்டார்ட் கொடுத்துட்டேன். ஸ்டார்ட் கொடுத்தோன்னே ஸ்டார்டிங் அப்படி ஒன்று க்ரியேட் ஆகும். ஏன்னா windows ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அப்புறமேட்டு ஸ்டார்டிங்னு இப்படி தான் ஆகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அவ்வளோதாங்க, windows க்ரியேட் ஆயிடுச்சு. நீங்கள் இதை உடனே windows க்ரியேட் ஆனோடனே இந்த மாதிரி க கம்ப்யூட்டர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். சில நம்ம வந்து பிசியில் நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோனுங்கிறனால அதுவே ஓப்பன் ஆகிக்குது. அது என்னென்னு எனக்கு தெரியல. இதில் டபுள் ஸ்க்ரீன் ஒன்று இருக்குது. அதை கிளிக் பண்ணினா ஃபுல் ஸ்க்ரீன் ஒன்று ஓப்பன் ஆயிரும். அவ்வளோதான் காய்ஸ், உங்களுக்கு pc ரெடி ஆயிடுச்சு. உங்கள் ஃபோன்லேயே pc எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு காட்டிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க மக்களே.